DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி டேண்ட்ரப்னு சொல்லக்கூடிய பொடுகுக்கு பொடுதலை அந்த மூலிகையை பற்றி நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த பொடுகு தொல்லை நிறைய காரணங்களால் வரக்கூடியது. தலையை ஒழுங்காக அழுக்கு தேய்ச்சி குளிக்காமல் இருந்தால், அழுக்கு சீப்பில் தலை சீவனா, அதே போல் நாள்பட்ட மலக்கட்டு பிரச்சனை இருந்தால், அதே போல் சுத்தமில்லாத தண்ணியில் உப்பு தண்ணியில் தலை குளித்தா, அல்லது ஸ்ட்ரெஸ்ஸுனால், அல்லது சுத்தமில்லாத எண்ணெயை பயன்படுத்துறதுனால, அல்லது அடிக்கடி தரமில்லாத ஷாம்புகளை பயன்படுத்துறதுனால தலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டேண்ட்ரப்னு சொல்லக்கூடிய பொடுகு நிறைய பேருக்கு ஏற்படும். இதற்கு நாம் என்ன செய்யணும்னா, முதல்ல பொறுமையாக தலையை தேய்ச்சி குளிக்கணும். ஈரத்தலையோடு எண்ணெய் வைக்கக்கூடாது. அதே போல் விதவிதமான ஷாம்புகளை பயன்படுத்தக்கூடாது. தலைக்கு சோப்பு போடக்கூடாது. அதே போல் அழுக்கு துணியால் தலையை துடைக்கக்கூடாது. அதே போல் ஈரத்தலையோட தலையை பின்னக்கூடாது. இதையெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு தலை எப்போதுமே காஞ்ச தலையில் நாம் என்ன பண்ணணும், எண்ணெயை வைக்க வேண்டும். நல்லா உலர்ந்த பிறகு, தலைமுடி நல்லா உலர்ந்த பிறகு தான் தலைக்கு எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் என்ன வைக்கலான்னா, பொடுதலை எண்ணெய் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் இருக்கிறது. பொடுத்தலை மூலிகை என்ன பண்ணுவாங்க, சேகரித்து அந்த வேறு தண்டு இலை எல்லாமே சேகரித்து என்ன பண்ணுவாங்க, நல்லா அரைச்சி அந்த சாறு 1 லிட்டர் சாறு, பொடுதலை சாறு 1 லிட்டர் எடுக்க முடியலையா, வீட்டில் தயாரிக்கணுமா, ஒரு அரை லிட்டர் பொடுதலை சாறு. அந்த மூலிகையை நீங்கள் கீரை விற்கிறவங்ககிட்ட அல்லது நான் மூலிகையெல்லாம் வச்சு நிறைய இடத்துல விற்றுட்ருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி கிராமங்களில் எளிதாக கிடைக்கக்கூடியது இந்த பொடுதலை மூலிகையை வாங்கி அதை சுத்தப்படுத்தி தண்ணி விடாமல் அரைச்சி ஒரு அரை லிட்டர் சாறு எடுத்து அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்ல எண்ணெய், இந்த ரெண்டில் ஏதோ ஒரு எண்ணெய் என்ன பண்ணுங்கள், அந்த அரை லிட்டர் மூலிகை சாரோடு அரை லிட்டர் நல்ல எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை கலந்து 1 லிட்டர் ஆச்சு. இந்த 1 லிட்டர் என்ன பண்ணுங்கள், அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு அதை அரை லிட்டராக, இந்த 1 லிட்டர் எண்ணெய் அரை லிட்டராக நீங்கள் சுண்டை காய்ச்சணும். சிம்மில் வச்சு தான் இது பண்ணணும். ஒரே சீராக அந்த நெருப்பு இருக்க வேண்டும்.
1 லிட்டர் அந்த எண்ணெய் அரை லிட்டர் ஆன பிறகு அதை என்ன பண்ணுங்கள், வடித்து வச்சுக்கிட்டு தினசரி இந்த பொடுகு தொல்லை இருக்கிறவங்க, தலையில் பேன் இருக்கிறவங்க, அதே போல் பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க, ஈருன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனை இருக்கிறவங்க தினசரி தலைக்கு அதை வச்சுக்கிட்டு தலைக்கு கிருமி நாசினியான சீயக்காய், கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேர்த்து அரைச்சி தினசரி இல்லைனாலும் வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னு சொன்னால் இந்த டேண்ட்ரப்னு சொல்லக்கூடிய பொடுகு தொல்லை மிக மிக எளிய முறையில் விரைந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணாமல் போயிடும். அதோட வயிற்றை சுத்தப்படுத்தணும். வயிற்றை சுத்தப்படுத்துறதுனா அதாவது 4 மாதத்திற்கு ஒரு முறை இந்த உணவு பாதையை நீங்கள் சுத்தப்படுத்திட்டா இந்த டேண்ட்ரப் வந்து எப்பொழுதுமே உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் சீவரை, தலை சீவரை அந்த சீப்பு வந்து அப்பப்போ வாரத்திற்கு ஒரு முறையாவது என்ன பண்ணணும், வெந்நீரில் போட்டு அதை சுத்தப்படுத்த வேண்டும். அதே போல் தலைக்கு ஷாம்பு போடுறது, அதே போல் சோப்பு போடுற பழக்கம் இருக்கிறவங்க இதையெல்லாம் தவிர்த்துட்டு பொடுதலை எண்ணெயை சித்த மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், அல்லது நீங்களே தயாரிக்கலாம். தயாரித்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டேண்ட்ரப் பிரச்சனை எங்கே போச்சுன்னே தெரியாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.